அமெரிக்காவில் இரண்டு சூரியன் உதித்துள்ளது. நேற்று நடந்த இந்த சம்பவம் சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், சோமா உள்ளிட்டவைகளில் வேகமாக பரவி வருகிறது. இது குறித்து அறிவியலாளர்கள் கூறுகையில், வளிமண்டலத்தில் ஏற்படும் சில மாற்றங்களால் சூரியன் அல்லது சந்திரனின் பிம்பத்தின் காரணத்தால் பார்ப்பவர்கள் கண்களுக்கு இரண்டு சூரியன் அல்லது இரண்டு சந்திரன் போல தெரியும் என அறிவியலாளர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். மேலும் இந்த இரட்டை சூரியன் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சீனாவில் பார்க்கப்பட்டதாகவும் பின்பு கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் தெரிந்ததாகவும் இணையத்தில் செய்திகள் இருக்கின்றன. இதை மறுமை நாளின் அடையாளமாக எண்ணி யாரும் குழப்பமடைய வேண்டியதில்லை. இதற்கு பெயர் சன் டாக். காற்றில் இருக்கும் பனி திவலைகளால் ஏற்படும் ஒளி பிரதிபலிப்பால் இரண்டு சூரியனோ அல்லது அதற்கு மேற்பட்ட சூரியன்களோ தெரிவது போன்ற தோற்றம் ஏற்படும் என அறிவியலாளர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர்.